வணக்கம் ரிஷபம் ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்களையும் முன்னேற்றங்களையும் கொண்ட காலமாக இருக்கும். தொழில், நிதி, குடும்பம், ஆரோக்கியம் போன்ற பல துறைகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும், எனவே நிதானமாக செயல்படுவது முக்கியம். குரு பகவான் பிப்ரவரி பதினொன்று அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் சாதகமாக இருக்கும். செவ்வாய் இரண்டாம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். பிப்ரவரி இருபத்தொன்று அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது குடும்ப உறவுகள் மற்றும் நிதி நிலைமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். சூரியன் ஒன்பதாம் பாவம், பாக்கிய ஸ்தானத்திலிருந்து பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்திற்கு பிப்ரவரி பன்னிரண்டு அன்று நகர்கிறார். இது தொழில் மற்றும் சமூக அந்தஸ்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். புதன் பிப்ரவரி ஐந்து அன்று பாக்கிய ஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், பிப்ரவரி இருபத்தாறு அன்று எட்டாம் பாவம், அஷ்டம ஸ்தானத்திலிருந்து பாக்கிய ஸ்தானத்திற்கும் நகர்கிறார். இது அறிவு, பயணம் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய திட்டங்களில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவோர் புதிய வியாபார வாய்ப்புகள் உருவாகலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். சிறு வியாபாரிகள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாடிக்கையாளர்கள் சேருவார்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. வருமானம் சீராக இருக்கும். புதிய வருவாய் வாய்ப்புகள் உருவாகும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நன்மை தரும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். நிலம் அல்லது சொத்து வாங்குவதற்கு நல்ல நேரம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கு பரஸ்பரம் புரிதல் அதிகரிக்கும். சிறிய மனஸ்தாபங்களை விட்டுவிடுவது நல்லது. பிள்ளைகளின் கல்வி மற்றும் செயல்பாடுகளில் முன்னேற்றம் காணலாம். அவர்களின் தேவைகளை புரிந்து அதை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் ஏற்படலாம். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பராமரிக்க முடியும். தேவையான மருத்துவ பரிசோதனைகளை செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பராமரிக்க கவனம் செலுத்துங்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி தேவை. கல்லூரி மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் அதிகரிக்கும்.
ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். தம்பதிகளுக்கு பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். சிறிய மனஸ்தாபங்களை விட்டுவிடுவது நல்லது. காதல் உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். திருமண பேச்சுக்கள் வெற்றிகரமாக நடைபெறும். நல்ல முறையில் முடிவிற்கு வரும். தொழிலுடன் தொடர்புடைய பயணங்கள் வெற்றி தரும். புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். பயணங்களில் சுகாதாரத்தை கவனிக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல நல்ல காலம். இது உறவுகளை மேம்படுத்த உதவும். தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடவும். புதன்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிக்கவும். ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பது நன்மை தரும். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையும் சவால்களையும் தரும். தொழில், நிதி, குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட துறைகளில் முன்னேற்றம் காணக்கூடிய இந்த மாதத்தில் தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை முக்கியமானது. சிக்கல்களை நிதானமாக சமாளித்து முன்னேறும் நேரம் இது. பரிகாரங்களை பின்பற்றி நல்ல நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்கள். இவை அனைத்தும் பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் பிப்ரவரி மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.